தமிழ்நாடு சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடரை தொடக்கி வைத்த ஆளுநர் rn Ravi தனது உரையை 3.5 நிமிடத்திற்குள் முடித்துக் கொண்டார். சட்டப்பேரவைத் தலைவர், முதலமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர்கள், அலுவலர்கள், மக்கள், ஊடக நண்பர்கள் என அனைவருக்கும் தமிழில் வணக்கம் கூறி உரையை தொடங்கினார். 2024ஆம் ஆண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் வழங்கட்டும் என வாழ்த்தினார். ஓர் அரசின் நோக்கம் எத்தகையதாக இருக்க வேண்டும் என்பதற்கு திருவள்ளுவர் கூறிய பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணியென்ப நாட்டிற்கிவைந்து எனும் திருக்குறளை ஆளுநர் ரவி மேற்கோள் காட்டினார். பேரவை கூட்டத்தின் தொடக்கத்திலும் முடிவிலும் தேசிய கீதம் பாடப்பட வேண்டும் என்கிற தனது வேண்டுகோளை மீண்டும் வலியுறுத்தியதுடன் அது கண்டுகொள்ளப்படாதது குறித்து ஆளுநர் ஏமாற்றம் தெரிவித்தார். தமிழக அரசின் உரையின் பல பகுதிகளில் தனக்கு ஏற்பில்லை என்று குறிப்பிட்ட ஆளுநர் தன்னுடைய உரையை சுருக்கமாக முடித்துக் கொள்வதாக தெரிவித்தார். மக்கள் நலனுக்கான ஆக்கப்பூர்வமான சட்ட முன்வரைவுகளை கொண்டு வர வேண்டும் என்று கூறி ஆளுநர் வாழ்த்து தெரிவித்தார். முடிவில் வாழ்க தமிழ்நாடு, வாழ்க பாரதம், ஜெய்ஹிந்த், ஜெயபாரதம், நன்றி என்று கூறிய ஆளுநர் தனது உரையை 3.5 நிமிடத்துக்கும் குறைவான நேரத்தில் முடித்துக் கொண்டார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.